தான் எடுத்த இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட ஸ்டாண்ட் பிழை, எனவே தான் அந்த ஸ்டாண்டுக்கு போயிருக்க கூடாது, பாலஸ்தீன பக்கம் நான் நின்றிருந்தால் என்னுடைய ஆட்சி அது சாதகமாக இருந்திருக்கும் என்று அவர் உணர்கிறார். எல்லாவற்றுக்குமே அடிப்படையாக இருக்கிறது யாருன்னு சொன்னா யமன்ல இருக்கக்கூடிய அவர்களுடைய தாக்குதல்கள் தான் இன்றைக்கு பிரித்தானியாவினுடைய பிரதமரை பாலஸ்தீனத்திற்காக பேச வைக்கிறது. அதே போன்று இம்மானுவேல் மெக்ரானை பாலஸ்தீனத்திற்காக பேச வைக்கிறது. அதே நேரத்தில் கனடாவினுடைய பிரதமரையும் பாலஸ்தீனத்திற்காக பேச வைக்கிறது. எதிர்வருகிற ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மக்ரானுடைய தலைமையில் அரபு நாடுகளுடைய ஒத்துழைப்போட ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து பாலஸ்தீனம் தொடர்பான மிக மிக தீர்மானமிக்க இந்த மாநாட்டை நடத்த இருக்கிறார்கள். அந்த மாநாட்டில் பல முக்கியமான நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக பிரான்சோடு சேர்த்து அங்கீகரிக்க இருப்பதான செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் காசாவினுடைய யுத்தம் ஆரம்பித்து அறுநூறாவது நாளை நம்ம நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் உலகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல மாற்றங்களால் காசாவினுடைய சுச்சுவேஷனும் பெரிய அளவுக்கு சர்வதேச அளவில் மாற்றம் கண்டு வருகிறது. குறிப்பாக இத்தனை நாட்களாக அமைதியாக வாய்மூடியிருந்த பல ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க இஸ்ரேலிய திட்டங்களுக்கு எதிராக காசாவினுடைய திட்டத்தோடு ஒருங்கிணைந்து போகிற ஒற்றுமையான பயணத்தில் கைகோர்க்கிற செயல்பாடுகளை நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான சூழல் உருவாகி கொண்டு வருகிற நேரத்தில் தான் நேற்றைய தினம் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சராக இருக்கக்கூடிய கித்தியோன் சார் ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கை மற்ற நாடுகளை த்ரெட்டன் பண்ணக்கூடிய விதமாக அமைந்திருந்தது. அது என்ன அறிக்கைன்னு சொன்னா, இஸ்ரேல் ஒரு நாடாக இருக்கிறது, பாலஸ்தீனத்தை தனி நாடாக சர்வதேச நாடுகள் அங்கீகரிப்பதற்கு தலைப்பட்டால் நாங்கள் வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரை நகரங்கள் அத்தனையையும் இஸ்ரேல் என்று கைப்பற்றி அறிவிப்போம். அதே போன்று ஏற்கனவே இருக்கக்கூடிய ஜோர்தான் பள்ளத்தாக்கு பகுதிகளையும் நாங்கள் இஸ்ரேலோடு இணைத்துக் கொள்வோம், இதை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் இந்த அறிவிப்பை விடுத்திருந்தார். பட் என்னன்னா, இந்த அறிவிப்பு எந்த விதமான சர்வதேச நாடுகளுக்கும் ஒரு பதட்ட நிலையை உருவாக்கவும் இல்லை. பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை பொறுத்தவரையில் அவர்களும் இதற்கு எதிராக எந்த கருத்துக்களையும் வெளியிடலை. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னன்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு பிறகு வந்த கால சூழ்நிலைகள் மாற்றத்திற்கு மேல் மாற்றம் பெற்று தற்போதைய நிலையில் ஐநாவினுடைய தீர்மானத்தின் பிரகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளில் இருந்த பாலஸ்தீனம் தான் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பது திட்ட தெளிவான ஒரு விவகாரமாக இருக்கிறதுனால இவருடைய கருத்துக்களை எந்த அரபு நாடுகளும் அசட்டை செய்யவும் இல்லை, ஐரோப்பிய நாடுகளும் கண்டுகொள்ளவில்லை. ஆனாலும் என்ன நடக்கிறது சர்வதேச மட்டத்தில் என்று பார்த்தீங்கன்னா, ரொம்ப நம்ம மகிழ்ச்சிப்படுகிற அளவுக்கு சில மாற்றங்கள் நடைபெற்று வருகிறது. ஏன்னா இப்பொழுது இருக்கக்கூடிய அரபு நாடுகளை பொறுத்தவரையில் அரபு நாடுகள் காசா விவகாரத்தில் வெளிப்படையான ஒரு தீர்மானத்திற்கு வராவிட்டாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய தலைவலியாக காசா இருக்கிறது. காசாவினுடைய வாரை பொறுத்தவரையில் அது அரபு நாடுகள் மக்களுக்கு மத்தியில் ஒரு பதட்ட நிலையை உண்டாக்குறது, ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை தூண்டிவிடுமோ என்கிற அச்சம் இருக்கிறது. அப்படியான ஒரு நிலை ஒரு நாட்டிலேயாவது ஏற்பட்டால் அது ஆட்சி மாற்றங்களை கொண்டு வந்தால் மன்னர் ஆட்சி என்கிற அந்த வட்டத்திலிருந்து அவர்களுடைய குடும்பங்கள் ஓரம் கட்டப்படுகிற நிலைகள் எல்லாம் உருவாகும் என்பதால என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது பாலஸ்தீனத்திற்கு ஏதாவது ஒரு தீர்வை கொண்டு வரணும் என்கிற ஒரு ராஜதந்திர முயற்சிகளிலேயும் அரபு நாடுகள் ஈடுபடுவதை நம்ம அவதானிக்க முடிகிறது. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மக்ரான் மிக தெளிவான ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறார். பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரித்தே தீர்வோம். ஏன்னா பாலஸ்தீனம் தொடர்பான எந்த பேச்சுக்களை எடுத்தாலும் ஐநாவில் பாலஸ்தீனம் தொடர்பான தீர்மானங்கள் வருகிற போது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக வீட்டோ பவரை பயன்படுத்துகிறது. வீட்டோ பவருங்கிறது என்னன்னா, இந்த ஐநா என்கிற ஒரு சபை உருவாக்கப்பட்டு இதை உருவாக்கிய முதன்மை ஐந்து நாடுகளும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவர்களுக்கென்று ஒரு உச்சகட்ட வரம்பை நியமித்துக் கொண்டார்கள். அதுதான் வீட்டோ பவர். என்ன தீர்மானத்தை நீங்க ஐநாவில் கொண்டு வந்து ஐநாவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அதை ஒப்புக்கொண்டாலும் இந்த ஐந்து நாடுகளில் ஒன்றாவது அமெரிக்காவோ பிரான்சோ பிரித்தானியாவோ ஏதாவது ஒரு ஐந்து நாடுகளில் ஒன்று இதை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள் என்றால் அவ்வளவு நாடுகளும் கைதூக்கினாலும் அந்த தீர்மானம் செல்லுபடியற்றதாக மாறிவிடும். இந்த நிலைதான் வீட்டோ பவர் என்று சொல்லுவார்கள். இந்த வீட்டோ பவர் கொண்ட நாடுகள்ல எப்பொழுதும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இரண்டு நாடுகள் ரஷ்யாவும் சீனாவும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அமெரிக்கா எப்பொழுதும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவே இருக்கிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில் ஆட்சி மாற்றங்கள் நிகழ்கிற போது கால சூழ்நிலைக்கேற்ப சில மாறுதல்களை அவர்கள் கொள்கிறார்கள். தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் பாலஸ்தீனம் தனி நாடாக மாற வேண்டும் என்கிற நிலையில் இருக்கிறாங்க. அவங்க கம்யூனிஸ்ட் அரசாங்கமாக இருப்பதும் அதற்குரிய ஒரு காரணம். பிரான்ஸை பொறுத்தவரையில் எப்பொழுதுமே இரண்டு நிலைகளிலும் தளம்பலான ஒரு நிலையில் தான் இருந்து வந்தார்கள். ஆனால் இந்த அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீதான பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய தாக்குதலுக்கு பிறகு உடனடியாக இதே இம்மானுவேல் மக்ரான் இஸ்ரேலுக்கு போனாரு, நாங்கள் உங்களோட இருப்போம்னாரு, ஆயுதம் தருவனாரு, இதெல்லாம் சொன்னார். ஆனால் பிற்பட்ட நாட்களில் இதனால் ஏற்பட்ட தாக்கம் என்ன நடந்ததுன்னா, இம்மானுவேல் மெக்ரானுடைய கட்சி தோல்வி அடைவதற்கு காரணமாக இருந்தது. இப்ப கூட அவர் ஜனாதிபதி பதவியை பிடிச்சுக்கிட்டு தான் நிற்கிறாரு. ஆனா இப்ப அவருடைய திட்டங்கள் சற்று மாறுதலுக்குள்ளாகுவதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, தான் எடுத்த இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட ஸ்டாண்ட் பிழை, எனவே தான் அந்த ஸ்டாண்டுக்கு போயிருக்க கூடாது, பாலஸ்தீன பக்கம் நான் நின்றிருந்தால் என்னுடைய ஆட்சி அது சாதகமாக இருந்திருக்கும் என்று அவர் உணர்கிறார். இரண்டாவதாக, அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தேர்வானதற்கு பிறகு ட்ரம்பினுடைய அடாவடித்தனங்களால் ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் மிகப்பெரியதொரு இழப்புக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் மீது பத்து சதவீத ஏற்றுமதி வரிகளை விதித்திருந்த அமெரிக்கா ஒவ்வொரு நாட்டுக்கும் பிரித்து பிரித்து உச்சம் தொடுகிற அளவுக்கு வரிகளை விதிக்க ஆரம்பித்தது. சீனாவை பகைத்து கொண்டது, ரஷ்யாவுடனான மோதல் போக்குகள், உக்ரைன் ரஷ்யா வார் என்று சொல்லி எல்லாமே ஒரு இடியப்ப சிக்கலாக மாறிக்கொண்டிருக்கிற நேரத்தில் தான் ஒரு பக்கம் உக்ரைன் ரஷ்யா வாரம் முடிக்க வேண்டியிருக்கிறது, மறுபக்கம் காசா வாரம் முடிக்க வேண்டியிருக்கிறது. காசாவினுடைய யுத்தத்தை தற்காலிகமாக முடித்தால் தீர்வு எட்ட முடியாது. அதுக்கு எல்லாவற்றுக்குமே அடிப்படையாக இருக்கிறது யாருன்னு சொன்னா யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள். அவர்களுடைய தாக்குதல்கள் தான் இன்றைக்கு பிரித்தானியாவினுடைய பிரதமரை பாலஸ்தீனத்திற்காக பேச வைக்கிறது. அதே போன்று இம்மானுவேல் மெக்ரானை பாலஸ்தீனத்திற்காக பேச வைக்கிறது. அதே நேரத்தில் கனடாவினுடைய பிரதமரையும் பாலஸ்தீனத்திற்காக பேச வைக்கிறது. இன்னும் பல நாடுகளின் தலைவர்களையும் பாலஸ்தீனத்திற்காக பேச வைக்கிறது. என்னன்னா, ரெட் சீல போகக்கூடிய கப்பல்கள் மீது அவங்க தாக்குதல் நடத்துறதுனால டோட்டல் பிசினஸ் கலாப்ஸ் ஆகி போயிருக்குது. அதனால தான் எங்களால் முடியலடா, உங்களோட நாங்கள் சமாதானமாக போறோம்டான்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்பே சமாதானத்திற்கு சென்றிருந்தார். இந்த சூழல்கள் இருக்கிற போதுதான் தற்போது இம்மானுவேல் மெக்ரானுடைய தலைமையில் இந்த மூன்று நாடுகளும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும், அதே போன்று பாலஸ்தீனத்திற்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை வழங்க வேண்டும், இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும், இல்லை என்று சொன்னால் இஸ்ரேல் மீது நாங்கள் தடைகளை விதிப்போம் தடை விதிக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை கூட இந்த நாடுகள் பண்றாங்க. கூடுதலாக ஸ்வீடன் பண்றாங்க, அயர்லாந்து பண்றாங்க, ஸ்காட்லாந்து பண்றாங்க, ஆஸ்திரேலியா நாங்க பண்றதுக்கு இருக்கிறோம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க, ஸ்பெயின் பண்ணி இருக்கிறாங்க. இப்படி ஐரோப்பிய நாடுகள் பலதும் இதன் பக்கம் திரும்பிக் கொண்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள்ல பதினேழு நாடுகள் இதுவரைக்கும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான மிக தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். இந்த சூழல்ல எதிர்வருகிற ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி அமெரிக்காவினுடைய நியூயார்க்கில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டை ஏற்பாடு பண்றது யாருன்னு சொன்னா இம்மானுவேல் மெக்ரானுடைய தலைமையில் பிரான்ஸ் தான் ஏற்பாடு பண்றாங்க. இதனுடைய பின்னணியில சவுதி அரேபியா இருப்பதாக இன்றைக்கு அல் ஜசீரா, ராய்டர் போன்ற செய்தி நிறுவனங்கள் எல்லாம் இந்த பின்னணி தொடர்பாக சொல்லும் போது தகவல் சொல்கிறார்கள். என்ன மாநாடுன்னு சொன்னா பலஸ்டைன் தொடர்பான தீர்மான மாநாடு. பாலஸ்தீனத்தை ஜூன் மாதம் நாங்கள் தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று ஏற்கனவே இம்மானுவேல் மெக்ரான் பிரான்சினுடைய அதிபர் அறிவிச்சிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாநாடு நடத்தப்பட இருக்கிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்கா பங்கெடுக்காது என்று சொல்லி அமெரிக்கா அறிவிச்சிட்டாங்க. அவங்க எப்படியுமே பங்கெடுக்க மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் அமெரிக்காவில் தான் மாநாடு நடக்க இருக்குது. வருகிற எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு நாங்கள் ப்ரெஷர் பண்ண மாட்டோம், அவங்க சுயாதீனமாக முடிவுகளை எடுக்கலாம் என்றும் அமெரிக்கா சொல்லி இருக்கிறது. இந்த நிலையில ஐநாவில் உறுப்புரிமை பெற்றிருக்கக்கூடிய நூற்று தொன்னூற்றி மூன்று நாடுகளில் நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகள் பாலஸ்தீனத்தை ஆல்ரெடி தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறார்கள். பிரான்சும் அங்கீகரிப்பாங்கன்னா நூற்றி ஐம்பதாக ஆகிவிடும். மால்டா அங்கீகரிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள், நூற்றி ஐம்பத்தி ஒன்றாக மாறிவிடும். இப்படி அதிகரித்துக் கொண்டே போகும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ஹஜ் பெருநாளை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஹஜ் பெருநாளை முன்னிட்டு நாம் இறைவனுக்காக வழங்கப்படக்கூடிய குர்பானி பிராணிகள் அறுக்கிற அந்த பணியை இம்முறையும் வழமை போன்று நாம் மேற்கொண்டிருக்கிறோம். ஏழைகளுக்கான குர்பானி உதவிகளை செய்ய விரும்புகிறவர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு உங்களுடைய குர்பானியினுடைய பங்குகளை ஒரு மாற்றில் ஏழு பேர் பங்கு சேர முடியும். ஒரு பங்கினுடைய விலையாக முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இலங்கை பணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வங்கி கணக்கிலக்கத்திற்கு உங்கள் குர்பானி பிராணிகளுடைய பங்குகளை நீங்கள் வைப்பிலிட முடியும். ஒரு மாடு தனி மாடாக கொடுக்க விரும்புகிறவர்களும் உங்கள் உதவிகளை தாராளமாக செய்ய முடியும். பங்கில் இணையக்கூடியவர்களும் உங்களுடைய உதவிகளை செய்து ஏழை எளிய மக்களுக்கு இவை போய் சேர்வதற்கான முயற்சியில் பங்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, இம்முறை கொழும்புல நம்ம குர்பானி பங்குகள் வழங்குகிற வேலையை நம்ம செய்யலை. அவுட் ஆஃப் கொழும்புல குறிப்பாக நமக்கு தெரியும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகள் இருக்கிற அந்த பகுதிகளில் தான் செய்ய இருக்கிறோம். எனவே அதற்காக உங்களுடைய உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டு. அப்ப நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகள் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் ஆல்ரெடி பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கும் போது இன்னும் வெறுமனே நாற்பத்தி நான்கு நாடுகள் மாத்திரம்தான் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஐநாவில் வாக்கெடுப்பு வந்தால் சில நேரங்களில் இதிலே பல நாடுகள் அந்த வாக்கெடுப்பின் பக்கம் திரும்பக்கூடும் என்கிற நிலையில தான் எதிர்வருகிற ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மக்ரானுடைய தலைமையில் அரபு நாடுகளுடைய ஒத்துழைப்போட ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து பாலஸ்தீனம் தொடர்பான மிக மிக தீர்மானமிக்க இந்த மாநாட்டை நடத்த இருக்கிறார்கள். அந்த மாநாட்டில் பல முக்கியமான நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக பிரான்சோடு சேர்த்து அங்கீகரிக்க இருப்பதான செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு மாநாடு நடத்தப்பட்டால் கண்டிப்பாக பாலஸ்தீனத்திற்கான உச்சகட்ட ஆதரவு திரட்டப்படுவது மட்டுமல்லாமல் இதில் அடுத்த பக்கம் விளையக்கூடிய விளைவுகள் என்னன்னா, இஸ்ரேல் மீது பல நாடுகள் பொருளாதார தடையை விதிக்கும், இஸ்ரேல் மீது ஏற்றுமதி தடைகளை விதிக்கும், இஸ்ரேல் மீது இறக்குமதி தடைகளை விதிக்கும். இப்படி விதிக்கப்படுகிற போது இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்படும். எனவே பாலஸ்தீனத்திற்கு இது மிகப்பெரியதொரு அங்கீகாரமாக மாறப்போகிறது என்பதை தாண்டி இந்த இரண்டு மூன்று நாட்களா பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் உடனடியாக இஸ்ரேல் மீது பொருளாதார தடையை ஐரோப்பிய யூனியன் கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். அதே போன்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தடைகளை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம் என்று சொல்லி பிரித்தானியா அறிவிச்சிருக்கக்கூடிய நேரத்தில் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய எண்ணூறு கல்வியலாளர்கள், கிட்டத்தட்ட எட்நூறு பேர் அவங்க சட்ட வல்லுநர்கள். இவங்க கோர்ட்ஸ்ல ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க, கவர்மெண்ட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. உடனடியாக இஸ்ரேல் மீது தடைகளை நீங்கள் விதிக்க வேண்டும், இரு நாட்டு தீர்வுக்கு நீங்கள் அத்தனை பேரும் முயற்சிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பிரித்தானியாவுடைய வரலாற்றில் இதற்கு முன்பதாக எப்போதுமே நடக்காத காரியங்களாக இருக்கிறது என்று பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் தான் ஸ்காட்லாந்தும் இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், இஸ்ரேல் மீது தடைகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாடுகள் எல்லாமே ஐரோப்பிய நாடுகளாக இருக்கிறது, அரபு நாடுகள் அல்ல அல்லது ஆப்பிரிக்க நாடுகள் அல்ல, ஐரோப்பிய நாடுகள். இந்த ஐரோப்பிய நாடுகள் இந்த நிலைக்கு தள்ளப்படுவதற்கு ஏற்கனவே நம்ம சொன்ன ரெண்டு காரணங்கள் தான் அடிப்படையாக அமைகிறது. ஒன்று, ஹூதிகளுடைய இந்த தாக்குதல் நடவடிக்கைகள். இரண்டாவது, தற்போது அமெரிக்க அதிபர் விதித்திருக்கக்கூடிய இந்த வரி கொள்கையை சார்ந்து இஸ்ரேலை அவர்கள் முழுமையாக ஆதரிப்பதும், இஸ்ரேல் எதை செஞ்சாலும் நாங்கள் சும்மா இருப்போம் என்கிற ஒரு நிலை எடுப்பதும். அதை தாண்டி இன்னொரு பக்கம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் காசாவில் யுத்தம் பண்றதுக்கு ஆயுதத்தை கொடுக்கக்கூடிய அமெரிக்கா உக்ரைன்ல ரஷ்யா தாக்குதல் நடத்துகிறது, ஆனால் உக்ரைன் அதிபர் சரண்டர் ஆக வேண்டும், யுத்தத்தை நிறுத்தணும் என்று அழுத்தம் கொடுக்கிறது. என்ன நிலைப்பாடாக ஐரோப்பிய நாடுகளுடைய பார்வையில் அவங்க வச்சிருக்கணும்னு சொன்னா, உக்ரைன்ல இஸ்ரேலுக்கு இங்க ஆயுதம் கொடுக்கிறவங்க அங்க உக்ரைனுக்கும் ஆயுதம் கொடுத்திருக்க வேண்டும் என்றுதான் ஐரோப்பிய நாடுகள் விரும்பியது. கடந்த காலங்களில் ஜோ பைடன் இதைத்தான் செய்தார். ஆனால் ட்ரம்ப் வந்ததோடு என்ன பண்ணிட்டாருன்னா, உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்கிறத நிறுத்திவிட்டு இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு மாத்திரம் ஆயுதங்களை கொடுக்கிறாங்க. எனவே இந்த இரட்டை நிலைப்பாட்டையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற நிலைக்கு ஐரோப்பிய நாடுகள் வந்திருக்கின்றன. அதிலும் பிரான்சினுடைய இந்த நகர்வு என்பது மிக மிக வரவேற்புக்குரியது. அதனுடைய அடுத்த கட்டமான ஒரு விளைவைத்தான் நம்ம பார்த்தோம். W H O World Health ஆர்கனைசேஷன்ல கூட தற்போது பாலஸ்தீனம் தனிநாடு என்கிற பார்வையாளர் அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. எனவே ஐரோப்பிய நாடுகளுக்கு மத்தியில் வளர்ந்து வரக்கூடிய பாலஸ்தீன ஆதரவு என்பது பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது. நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை சகோதரர்களே. நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹு தாலா கைவிடவில்லை. நாம் கேட்கிற அத்தனை துஆக்களும் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுகிறது என்கிற ஆழ்ந்த நம்பிக்கையை வையுங்கள். நம்முடைய பிரார்த்தனைகளை தொடர்ந்து வல்ல ரஹ்மான் அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் நாம் முன்வைக்க வேண்டும். அல்லாஹ் மட்டும்தான் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹுவை தவிர்த்து யாரிடத்திலும் நாம் பிரார்த்திக்க கூடாது, அது இணை வைப்பாக மாறிவிடும். எனவே அல்லாஹ்விடத்தில் பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியில் தொடர்ந்து குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். இப்படியான சூழல்கள் ஏற்படுகிற போது கண்டிப்பாக மாற்றம் நிகழ்ந்தே தீரும். எது எப்படி போனாலும் மாற்றம் நிகழுகிற வரைக்கும் தங்களுடைய போராட்டம் நிற்காது என்று பாலஸ்தீன விடுதலை இராணுவம் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெறட்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையட்டும். பாலஸ்தீனத்திற்காக நெஞ்சை நிமிர்த்தி குரல் கொடுக்க தவறி விடாதீர்கள். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.